மூன்று நண்பர்களும் தங்களோட கூட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. அனைவரும் உடனடியாக ஒன்று கூடுங்கள். Ponni, Kanaga, உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஆமா டீக்கு, எனக்கும் கேட்டுச்சு. வா, சீக்கிரமா நாம போய் என்னன்னு பார்ப்போம். பறவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அறிவிப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நமது காட்டுல வன விழா, அதாவது ஃபாரஸ்ட் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. வழக்கம் போல நிறைய போட்டிகள் நடக்கும். எல்லாரும் கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பாக நடத்தணும். பறவைகள்லாம் இந்த நல்ல செய்தியை கேட்ட உடனே ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் மூணு பேரும் எந்திரிக்கிறாங்க. டீக்கு, Ponni, சீக்கிரமாக எந்திரிச்சு வாங்க, நாம போட்டிக்கு தயாராகணும். நான் எந்திரிச்சிட்டேன் கனகா, சீக்கிரம் வா போகலாம். அங்கே பாரு, Ponni தூங்குறா திரும்பவும். திருவிழான்னு சொன்ன உடனே யாருக்கு தான் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும்? அந்த காட்டில் இருக்க எல்லா மிருகங்களும் ஆட்டம் ஆடி பாட்டு பாடி விளையாடி மகிழ்ச்சியாக இருக்காங்க. டீக்கு குருவி டான்ஸ் ஆடுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ புது ஒரு ஸ்டெப்பை போட்ட உடனே கால் வழுக்கி கீழே விழுந்துடுச்சு. அதுக்கே சிரிப்பு வந்துருச்சு. திரும்பவும் ட்ரை பண்ணிச்சு, திரும்பவும் விழுந்துருச்சு. இங்க கனகா பாட்டு பாடுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. கனகா பாடின பாட்டுல அங்க இருக்க பாறைகள்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இங்க Ponni குருவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பெயிண்டிங் காம்படிஷனுக்காக அழகான மயிலிறக வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பொன்னியை பார்க்க வந்த டீக்கு பெயிண்டில் காலை வச்சு வழுக்கி விழுந்துடுச்சு. மலைக்கிட்ட வாஸ்து சரியில்லைன்னு குளத்துக்கிட்ட வந்து பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கனகா. சும்மா இல்லைங்க, கனகா பாட ஆரம்பித்த உடனே அங்கே இருக்க இலைகள்லாம் பறந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. மூன்று குருவிகளும் ஒன்றா சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாங்க.
Ponni குருவி தீவிரமாக ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. டீக்கு, கனகா ரெண்டு பேரும் நல்லா கவனிங்க. இதுதான் நான் போட்டிருக்க பிளான். இதுபடி தான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். Ponni குருவி சொன்ன பிளானை கேட்ட கனகா, அதெல்லாம் சரிதான் பொன்னி, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா என்ன, நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுமேன்னு தான். திருவிழாவுக்கான நாளும் வந்துடுச்சு. இன்னைக்கு நைட்டு தான் திருவிழா. எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. விழா ஆரம்பமாயிடுச்சு. மூணு குருவிங்களும் சேர்ந்து ரொம்ப பிரமாதமாக செட்டு போட்டிருக்காங்க. லைட் செட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. முயல் குட்டிகளும் அணில் குட்டிகளும் சேர்ந்து ஒரு சூப்பரான டான்ஸ் ஆடுறாங்க. மூன்று குருவிகளும் ரொம்ப கம்பீரமாக நடந்து வராங்க. Ponni குருவி தன்னோட ஓவியத்தை திறந்து வைக்கிறா. அந்த ஓவியத்தை பார்த்த உடனேவே அந்த சபையில இருந்த எல்லாரும் வாயடைச்சு போயிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்து டீக்குவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரோ சூப்பர்னு தான் சொல்லணும். அடுத்து எல்லாருக்கும் என்ன ஒரு ஆச்சரியம்னா, கனகா அவ்வளோ அழகா பாடுறா. அட என்ன இது, நம்ம கனகாவா இது அப்படின்ற அளவுக்கு. அடுத்ததா சில விலங்குகளோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மூணு பேரும் சேர்ந்து குரூப் டான்ஸ் ஆடுறாங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அவங்களோட ஆட்டத்தை பார்த்த மற்ற விலங்குகள்லாம் சேர்ந்து அவங்க கூட டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து விலங்குகள் எல்லாம் வாய் பிளந்து சிரிச்சு கைத்தட்டி மகிழ்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
போட்டிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த போட்டியோட வின்னர் யாருன்னு அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த போட்டியோட வின்னர்ஸ் sinu birds ஆகிய அந்த மூன்று குருவிகள். விழா நாயகர்களான சினு பேர்ட்ஸ்க்கு ஆந்தை கோப்பையை வழங்குகிறது. அடுத்ததாக ஆந்தையோட நன்றியுரை. ஆந்தை எல்லாருக்கும் நன்றி சொல்லுது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாரும் இதே போல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.
Hello, magical forest friends!
எல்லாரும் ஒத்துமையாக ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சா முடிக்கலாம்.
Isn't this day just wonderful?
எந்த ஒரு விஷயமும் முடியாதுன்னு நினைக்காதீங்க, முயற்சி பண்ணால் முடியும். நாங்கள் மூணு பேரும் ஒற்றுமையோடு இருந்ததுனால தான் இந்த விழா சிறப்பாக முடிஞ்சுது. போன வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அதுக்கு விடை அனுப்பிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நான் ஒரு விடுகதை சொல்கிறேன். அதுக்கு யார் விடை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுப்பேன். ஆரம்பிக்கலாமா? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? விடை தெரிந்த சிறுவர்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.